தமிழ்ல மிகப்பெரிய தொலைக்காட்சி நிறுவனமா சன் டிவி இருக்கு. கலாநிதி மாறன் தலைமையில செயல்பட்டு வரும் சன் டிவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு துவங்கப்பட்ட நிலையில வெற்றிகரமா முப்பத்தி ரெண்டு வருஷத்தை நிறைவு பண்ணியிருக்கு. இந்த தொலைக்காட்சியில படங்கள், சீரியல், ரியாலிட்டி ஷோ, செய்தி அப்படின்னு மக்கள் விரும்பும் பல நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகி வருது. இதை தவிர சன் டிவி குழுமத்துல K T V, Chutti T V, Sun Life, Sun Music, Aditya T V, Sun News அப்படின்னு பல தொலைக்காட்சிகளும் இயங்கி வருது. மேலும் சன் நெக்ஸ்ட் என்ற ஓடிடி தளமும் இவங்களுக்கு சொந்தமாயிருக்கு. இந்த நிலையில தமிழகத்தின் மாபெரும் தொலைக்காட்சியா இருக்கும் சன் டிவியோடைய ஒரு வருட வருமானம் குறித்த தகவல் இப்போ வெளியாகி இருக்கு. அதாவது சன் டிவிக்கு ஒரு வருஷத்துக்கு மட்டும் மூணாயிரத்து எண்ணூறு கோடி வருமானம் வரதா சொல்லப்படுது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலகநாயகன் கமலஹாசனும் இணைந்து ஒரு படத்திலேயாவது நடிக்கணும் அப்படின்னு இருதரப்பு ரசிகர்களும் பல வருடமாவே கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ரசிகர்கள் ஆசையை நிறைவேற்றும் விதமா ரஜினி கமல் இணையும் படம் பற்றி சமீபத்துல ஒரு பேச்சு அடிபட்டு வந்துச்சு. இந்த படத்தை கூலி படத்தை இயக்குன லோகேஷ் கனகராஜ் தான் இயக்க போறாராம். இந்த நிலையில சமீபத்துல நடந்த சைமா விருது விழாவுல நடிகர் கமலஹாசன் பேசும்போது தான் சூப்பர் ஸ்டார் கூட இணைந்து நடிக்கிறத உறுதி பண்ணியிருக்காரு. விஜய் டிவி சீரியல்ல நடிச்சு பிரபலமாகி அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஷோல கலந்துகிட்டு டைட்டில் வின் பண்ணவர் தான் ராஜு ஜெயமோகன். இப்போ குக் வித் கோமாளி ஷோல போட்டியாளரா கலந்துகிட்டு தன்னுடைய சமையல் திறமைய வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. மேலும் அவர் ஹீரோவா நடிச்ச பன் பட்டர் ஜாம் படம் சமீபத்துல வெளியாகி ஓரளவுக்கு வரவேற்பு பெற்றுச்சு. இந்த நிலையில ராஜு ஜெயமோகன் வீட்டுல ஒரு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. ராஜுவின் தம்பி பிரபுவுக்கு தான் திருமணம் நடந்துச்சாம். இது பத்தின போட்டோவை வெளியிட்டு ராஜு தன்னோட தம்பிக்கு வாழ்த்தி சொல்லியிருக்காரு. மிஸ் இந்தியா டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறமா தெலுங்கு படங்கள்ல நடிக்க தொடங்கினவங்க தான் மீனாட்சி சௌத்ரி. இவங்க தமிழ்ல விஜய்க்கு ஜோடியா கோட் படத்துல நடிச்சிருந்தாங்க. குறிப்பா துல்கர் சல்மானுக்கு ஜோடியா இவங்க நடிச்ச லக்கி பாஸ்கர் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்று நூறு கோடி வசூல் சாதனையும் படைச்சது. இப்போ இவங்க இச்சா வாகனமுலு துலாராடு என்ற படத்துல மீனாட்சி சௌத்ரியும் சுஷாந்தும் ஒன்னா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. படப்பிடிப்பின் போது இருவரும் நட்பா பழகி வந்த நிலையில இப்போ ரெண்டு பேரும் காதலிச்சு வரதா ஒரு புது செய்தி வெளியாகி இருக்கு. இந்த நிலையில தான் ரெண்டு பேரும் சமீபத்துல விமான நிலையத்துல ஒன்னா காணப்பட்டாங்க. இந்த வீடியோ இப்போ படு வைரலாகி வருது. நடிகை த்ரிஷா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து இதுவரைக்கும் கில்லி, திருப்பாச்சி, ஆதி, குருவி, லியோ அப்படின்னு சும்மா அஞ்சு படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து கடைசியா விஜய் நடிப்புல வெளியான கோட் படத்திலையும் ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் த்ரிஷா கூட விஜய் நடனமாடி இருந்தாரு. இந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் பட்டைய கலப்புச்சு.
இந்த நிலையில தான் நேத்து துபாயில சைமா விருது வழங்கும் விழா பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த விழாவுல இருபத்தி ஐந்து ஆண்டுகளை சினிமாவில் கடந்துள்ள நடிகை த்ரிஷாவுக்கு சிறப்பு விருது வழங்கப்பட்டிருக்கு. அப்போ மேடையில அவங்க பணியாற்றிய ஒவ்வொரு நடிகர் நடிகைகள் பத்தியும் பேசியிருந்தாங்க. குறிப்பா விஜய் பத்தி பேசும்போது அவருடைய புதிய பயணத்துக்கு குட் லக், அவருக்கு என்ன கனவு இருந்தாலும் அது நிஜத்துல நடக்கணும், அதுக்கு அவர் தகுதி உடையவர் அப்படின்னு வாழ்த்து சொல்லியிருக்காங்க.